செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியினை சொல்ல வேண்டும் என்று அந்த நேரம் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அந்த செய்தி என்னவென்று உன் அம்மா தெரிந்து கொள்ளும் போது, அதை சொல்லும் போதும் நீ அதிர்ச்சி அடைய வேண்டாம் அல்லவா? உன் அம்மா முன்கூட்டியே சொல்லி ஆயுதப்படுத்துகிறேன் என்றார். என் குழந்தைகள் எல்லோருமே என் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றிய ஒரு விஷயம் என்று சொன்னவுடன் நீ பதற்றமடைவாய் என்றுதான் இன்றில் இருக்கின்ற காலகட்டமும் சூழ்நிலையும் நிச்சயமாக ஒருவரின் மனதில் ஒவ்வொரு விதமான பதற்றத்தை உருவாக்கவும், நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி எதிர்கொள்வது என்று என்னால் சொல்ல முடியும் என்று தெரியாமல் ஒருவருக்கொருவர் இன்றிருக்கின்ற சூழ்நிலையை இதற்கின்றி கொண்டு இருக்கின்றார்கள் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை தேடி வருவது, இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்று நீ யோசித்து மனமுடியாமல் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நீ எப்போதும் சரியாக உணர்ந்து உன் அம்மா சொல்ல வருவதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலிருந்தும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைத்துவிடும். ஒரு கஷ்டம் உன்னை தேடி வருவதற்கு முன்பாகவே அதற்கான தீர்வினை உன் அம்மா நான் தந்து விடுகின்றேன் என்பதை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நான் நினைப்பது போல எல்லாம் இந்த வாழ்க்கையில் எல்லோருடைய மனதும் இருப்பதில்லை. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை உணர்ந்து நம்மை தேடி வருகின்ற இந்த நாட்கள் எப்போதும் நமக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதையும் நினைக்கின்றவர்கள் எல்லாம் நம்மை சுற்றி மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றார்கள். நாம் பெற்ற பிள்ளைகளை நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்காத போது எப்படி நாம் கணக்கில் சேர்க்க முடியும்? என் குழந்தையே, அதனால் நான் பெற்றெடுத்த பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ஒரு செய்தியை நான் உனக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லாமல் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதையெல்லாம் எது இருந்தாலும் அவர்களை காப்பாற்றுவதற்காக நீ இருக்கிறாய் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் அவர்களின் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் இந்த பயணம் நிற்க நினைத்தாலும் அதை தொடங்கிவிட நீயே இருக்கிறாய் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. ஏன் இதையெல்லாம் இவர்கள் செய்ய வேண்டும் என்றால் நம்மை பெற்றது அவர்கள்தானே. இது அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? பொதுவாக இன்றில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லோர் மனதிலும் ஒரு எதிரும் புதிருமான விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலுமே அதை சரியாக அல்லது இது நம் வாழ்க்கைக்கு தேவையா என்று யோசிப்பது கிடையாது. எதையும் நாம் அனுபவித்து விட்ட வேண்டும். இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுப்பதையெல்லாம் நாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும்.
நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஒரு வாழ்க்கையை நாம் எப்போது மன நிறைவை பெற வேண்டும் என்று சொல்லி அது போலதான் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்றது என்பதையும் நம்முடைய சூழ்நிலையே நமக்கு தெரியப்படுத்துகின்றது. இந்த பிள்ளைகளின் மனநிலை என்னவென்று நமக்கு தெரிகின்றதல்லவா? அப்படி இருக்கும் போது இவர்களை கையாள்வது சற்று கடினமாகத்தான் இருக்கின்றது. எப்படியெல்லாம் கையாள்வது என்று தெரியாமல் என் குழந்தை மிகவும் மனப்பதற்றத்தோடு இருக்கின்றாய். ஆனால் உன் அம்மா இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதை முதலில் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் போதும் சரி, இந்த வாழ்க்கையில் உணர்ந்து உனக்கு நடக்கின்ற விஷயங்களும் சரி, ஏறக்குறைய ஒரு விதமான மனப்பதற்றத்தை மன உயர்வையும் உனக்கு எப்போதும் தந்து கொண்டேதான் இருக்கின்றது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து எப்படி கடந்து விட முடியும் என்று தெரியாமல் நீ அங்கும் இங்குமாக அலைபாய்ந்து நிற்கின்ற நேரத்தில் இந்த அம்மா உனக்கு இது போன்ற செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அதனை நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். அம்மாவின் பிள்ளை ஒரு விஷயத்தை நான் தெரிவுபடுத்திவிட்டால் அது போதும் அல்லவா? எனக்கு நீ நினைத்ததை விடவும் மிகப்பெரிய விஷயங்கள் அத்தனையும் இங்கு வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வருகின்ற உனக்கு ஒரு நொடி உன் பிள்ளையின் வாழ்க்கை என்பது உன்னால் அங்கும் செல்ல முடியாமல் இங்கும் செல்ல முடியாமல் அப்படியே தட்டி நின்று விடுகின்றது. என்ன செய்வது, இதை எப்படி எதிர்கொள்வது என்பது போன்ற குழப்பம் உனக்குள் வரும்போது என் பிள்ளை நீ எதற்காகவும் வருந்தது நினைக்காதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, இந்த விஷயங்களை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி உன் அம்மா சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக ஒரு வேளை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். என் குழந்தையே, கவனங்கள் சிதறும் போது நிச்சயமாக முடிவுகள் தவறாகும். அது பெரியவர்களுக்கே சாத்தியம் என்று எண்ணும் போது உன்னுடைய பிள்ளைக்கென்றால் அது நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டும். தடுமாறி செல்கிறார்கள் என்று நீ கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இருக்கின்றாய். ஆனால் அவர்களுடைய ஒரு சில மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு புரிய வேண்டும். அவர்களுடைய ஒரு சில நடவடிக்கைகளை நீ கண்காணிக்க வேண்டும். என் பிள்ளையே, அவர்களாக ஒரு விஷயத்தை உன்னை தேடி வந்து சொல்வதற்கு முன்பாக நீ கண்டுபிடிக்கப் போகின்றாய். அது எப்படி தெரியுமா?
என் குழந்தையே, இன்றிலிருந்து ஒரு வாரம் இவர்களுடைய நடவடிக்கைகளை சற்று உற்று நோக்கி கவனித்துப் பார். யாரோடு பேசுகிறார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள், எந்த விஷயத்தின் மீது அதிகம் செலுத்துகிறார்கள், படிப்போ வேலையோ இவர்களுக்கு எந்த அளவில் இருக்கின்றது, இவர்களுடைய சிந்தனைகள் முழுவதும் எதை நோக்கியதாக இருக்கிறது என்பதை சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய கவனங்கள் ஒவ்வொன்றும் இப்படி இருக்கும்போது நீ தேடுகின்ற சில விஷயங்களுக்கு, நீ கேட்கின்ற சில விஷயங்களுக்கு அவரிடத்தில் நிச்சயமாக சரியான பதில் உனக்கு கிடைத்து விடாது. ஒரு முறை நீ அவரோடு பேசினால் நிச்சயமாக அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்று உன்னால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் என் பிள்ளையே, மனம் விட்டு பேசாமல் அவர்கள் செய்கின்ற விஷயங்களை கவனிக்காமல் இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னுடைய எண்ணங்கள் இப்படி இருக்க அவர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் யார் என்ன செய்தால் நமக்கென்ன என்பது போலதான் செய்ய தொடங்கி விடுகிறார்கள். என் பிள்ளையே, இந்த தருணத்தை இனிமேலும் விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை தவிர்த்து விடாதே. கிடைத்த நல்ல வாய்ப்பை விட்டுவிட்டு நாளை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாலும் அது உன்னால் முடியாது. எல்லை மீறி சென்று விட்ட பிறகு உன் கையை வருந்துவதில் எந்த ஒரு பலனும் கிடையாது என்பதை புரிந்துவார். அம்மா சொல்ல வருகின்ற விஷயங்களை நீ புரிந்து தொடங்கு. என் தங்க பிள்ளையே, ஒருவேளை எந்த ஒரு விஷயத்துமே உன்னால் சொல்லாமல் நல்லபடியாகவே நடத்தி கொடுக்கலாம். ஆனால் இருந்தாலும் இந்த நேரம் நீ கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சரியான வயதில் அவர்கள் இருக்கிறார்கள். நாம் இந்த நேரத்தில் அவர்கள் செய்கின்ற சிறு சிறு தவறுகளையும் கண்டுபிடிக்கவில்லையோ அல்லது நாம் கண்டுகொள்ளாமல் இருந்தாலோ நிச்சயமாக அவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தடமாறி செல்லும் போது நீ எவ்வளவுதான் நினைத்தாலும் உன்னால் அவர்களை எந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து மீண்டு கொண்டு வந்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்று உன்னிப்பாக கவனி. எதிலும் நாட்டமில்லாதது போல அவர்களின் நடவடிக்கைகள் தோன்றுகிறது என்றால் அதற்கு தனக்கு வேண்டாம் என்று ஒரு செய்தியை சொல்லிவிட வாய்ப்பதிகம். ஒரு விளையாட்டிலோ அல்லது ஒரு படிப்பிலோ ஆர்வம் இருக்கிறது என்று சொல்லி அவர்களின் ஈடுபடுத்தியிருப்பாய். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அவர்களின் மனதில் மாற்றங்கள் ஏற்பட்டு அது தனக்கு வேண்டாம் என்று சொல்கின்ற நிலை வரும்போது நிச்சயமாக அதனை நீ என்னவென்று உணர்ந்து அவர்களோடு மனவிட்டோ அல்லது கோபப்படுவதோ எந்த ஒரு எதற்காகவும் செலவு செய்தேன் என்று சொல்லி காட்டுவதோ நிச்சயமாக எந்த ஒரு பலனும் கிடையாது. எதிர்மறையான விஷயங்கள் கொடுத்துவிட்டு என்ன செய்கிறோம் என்பதையும் நாம் தெளிவாக இருந்தால் எல்லா விஷயங்களும் நமக்கு சரியாக தோன்றும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளும் என்னவென்று நமக்கு தெரிய வரும். நம்மை சுற்றி ஏதோ விஷயங்கள் வந்து நம்மை பாடாய் படுத்தி எடுத்ததெல்லாம் போதுமல்லவா? இனி எதையுமே எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு நீ வந்து விட்டாய். ஆனால் உன்னை சுற்றி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் மனதில் இருக்கின்ற உணர்வுகளை நீ புரிந்து கொண்டு நிச்சயமாக நீ இவர்களை இதிலிருந்து மீட்டு வந்து விடுவாய். இனிமேல் என்னவாகும் எதுவாகும் என்றெல்லாம் கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள். உன்னை சுற்றி நடக்க வரும்போது உன் கண் முன்னால் நின்று உன் அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு விளையாட்டாக தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக நீ எங்கோ ஒரு தவறு இழந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியாதா? என் பிள்ளை என்னை மீறி எதுவும் சொல்லாது. சொன்ன சொல் கேட்டு நடக்கும் என்று சொல்லிவிடலாம். சொல்கின்றவருக்குத்தான் தன் பிள்ளை பற்றி எதுவும் தெரியவில்லை. அவர்கள் என்ன செய்தாலும் எது செய்தாலும் சற்று கவனத்தோடு அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும். சிறு பிள்ளையாக இருக்கும் போது அவர்கள் அங்கே ஓடினாலும் இங்கு ஓடினாலும் கீழே விழுந்து விடுவார்களோ என்று சொல்லி அவர்களின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை இப்போது அவர்கள் பெரியவளாக ஆகிய பிறகு எப்படி நம்புகின்றாய்? உன் வயதில் இருந்து பார்க்கும்போது அவர்கள் சிறியவர்தானே. இந்த வயதில் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து அவர்களின் நடவடிக்கைகளை நீ கவனிக்க வேண்டும். என் பிள்ளையே, என் பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளும் ஒரே பிள்ளைகள்தான். என் அன்பு குழந்தையே, என் பிள்ளைக்கு நான் சொல்ல வருவது, இன்று அத்தனை குழந்தைகளும் தயாராக இருக்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் இதை விட்டுவிட்டோமானால் எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இனி உனக்கு என்ன வேணும் எது வேணும் என்பதை புரிந்து கொண்டு எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. உன்னை தேடி உன் அம்மா வருவது போல என்னாலும் நான் உன்னை தேடி நல்ல விஷயங்களை தருவேன் என்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். அம்மாவின் அன்பு எப்போதும் பேரதிசயத்தை நடத்தும்.
அம்மா என்றும் உன் குடும்பத்தை காப்பாற்றுவேன். என் பிள்ளைகளின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் நான் சொன்ன சொல்லிற்கு மதிப்பு கொடுத்து நிச்சயமாக அதன்படி நீ நடந்து கொண்டாயானால், என் பிள்ளை ஒருவேளை வராத பாதையில் இருக்கும் போது இந்த அம்மா உனக்கு துணையாக என்றும் இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.